வணக்கம், இது உங்கள் விருப்பமான JEEVA Cinema. இன்றும் ஜீவா சினிமாவில் சினிமா நடிகர்களுடைய அரசியல், ஜீவ சினிமா நடிகர்கள் என்னென்ன பேசுகிறார்கள், சினிமாக்கள் என்ன மாதிரியான அரசியலை பேசணும், பேசிக்கிட்டு இருக்கிறாங்கங்கிற அந்த ஒரு செய்தி குறித்து தான் பேச போகிறோம். நடிகர் PRAKASHRAJ தொடர்ச்சியாக ஒன்றிய அரசை எதிர்க்கிறார். வெளிப்படையாக நான் பாசிசத்தை எதிர்ப்பேன் என்று சொல்கிறார். அதுக்கப்புறம் ஒரு விஷயம் அவர் சொல்லியிருக்காரு இந்த விடுதலை சிறுத்தைகள் மேடையில், ஒவ்வொரு ஊடகவியலாளனும் எதிர்க்கட்சியாக இருக்கணும், அதே மாதிரி ஒவ்வொரு நடிகனுக்கும் சமூகத்தை பற்றி கவலை இருக்கணும், ஒரு அக்கறை இருக்கணும். நான் நடிகன் தானே, இந்த படத்தில் நடிக்க சொன்னால் நடிச்சுட்டு போயிடுவேங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு திரைக்கலைஞனுக்கும் இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்கணும். அதை அதை வந்து ஒவ்வொரு முறை ஒவ்வொரு அதிகார வர்க்கம் நசுங்கும் போது வெளிக்காட்ட வேண்டிய கடமை இருக்குங்கிறத PRAKASHRAJ அவர்கள் ரொம்ப நாசுக்கா அவர் சொல்லியிருக்கிறார். இதன் மூலமாக இந்த ஒன்றிய அரசின் இந்த அதிகார வர்க்கத்தினுடைய அனைத்து ஒடுக்குமுறைகளையும் சத்தமில்லாமல் மௌனமாக வேடிக்கை பார்க்கறது, இல்லைன்னா அதை ஆதரித்து ஆகா ஓஹோ இந்த பத்து ஆண்டுகளில் இந்த இந்தியாவே மாறிடுச்சுன்னு இந்த ராஷ்மிகா சொன்னாங்க. அவங்க வந்து அந்த பெண்கள், மல்யுத்த வீராங்கனை பெண்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுகிறோம்னு பதக்கங்களை கங்கைக்கரையில் எரிகிறோம் என்று ராம்லீலா மைதானத்தில் டெல்லியில் கதறிய போது இந்த ராஷ்மிகா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னு தெரியல. மணிப்பூரில் இராணுவ வீரரின் மனைவி உட்பட நிர்வாணமாக அழைத்து வரப்பட்ட கொடூரம் நடந்தபோது இந்த ராஷ்மிகா என்ன பண்ணாங்கன்னு தெரியல. திடீர்னு வந்துட்டு எலெக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கப்ப பத்து வருஷத்தில் இந்தியா எங்கேயோ போயிருச்சு அப்படின்னு பாராட்டி உடனே மோடி அந்த ட்வீட்டை எடுத்து பாராட்டி ரிப்ளை போட்டு டடடடடா ராஷ்மிகாவுடைய சமூக தேச அக்கறையை பார்க்கும்போது மெய்சில் இருக்குது. அதே போல் கங்கனா ரணாவத், அக்ஷய் குமார், இதற்குனே அதாவது எப்போல்லாம் வந்து ஒன்றிய அரசுக்கு ஒரு பிரச்சனை வருதோ இல்லை அதை பற்றி மக்கள் ஒரு க கடுமையான கோபத்தில் இருக்காங்களோ அப்போல்லாம் வேக வேகமாக வந்து இப்படி ஒரு அரசு உண்டுமா, இப்படி ஒரு நாடு உண்டுமா, நாடை எங்கே கொண்டு போயிட்டாங்க தெரியுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பில்டப் கொடுக்கறதுக்குனே ஸ்டாண்டப் காமெடியன் மாதிரி சில நடிகர்கள் வச்சுருப்பாங்க. படத்தில் அவங்க ஹீரோக்களாக இருக்கலாம், சூப்பர் ஹீரோக்களாக இருக்கலாம், ஆனால் உண்மையிலே ஸ்டாண்டப் காமெடியனோட ஒரு மிகப்பெரிய காமெடியேவா காமெடியை சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராஷ்மிகா, இந்த கங்கனா ரணாவத், பிரியங்கா சோப்ரா, இந்த மாதிரி நடிகைகள்லாம் அவ்வப்போது பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் SAIPALLAVI போன்ற நடிகைகள் துணிச்சலாக தோலுரித்து இது நடந்து கொண்டிருப்பது ஒரு சர்வாதிகாரம்ங்கிறதையும் இஸ்லாமியர்களுக்கு அச்சுறுத்தல் வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்தியா என்றாலே இஸ்லாமியர்களை உள்ளடக்கியதான் என்பது போன்ற துணிச்சலாக இவர்களுடைய பாசிசத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் PRAKASHRAJும் தொடர்ச்சியாக பேசுகிறார். சித்தார்த் அவ்வப்போது தனது கருத்து கருத்துக்களை துணிச்சலாக முன்வைக்கிறார். இப்போ எனக்கு இதில் இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னா, பொதுவாக திரைப்பட நடிகைனாலே நம்ம கங்கனா ரணாவத், பிரியங்கா சோப்ரா இந்த மாதிரியான ஆட்களை மட்டும் தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இளம் நடிகைகள் வெறும் கவர்ச்சியாக நடிப்பாங்க, தனக்கான மார்க்கெட்டை ஏற்றிக்குவாங்க, தன்னுடைய அழகுக்கு முக்கியத்துவம் தருவாங்க அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குது. இந்த சினிமாலே சொல்லுவாங்களே, ஒரு பொண்ணு அறிவாக இருந்தால் அழகாக இருக்க மாட்டா, அழகாக இருந்தால் அறிவாக இருக்க மாட்டான்னு ஒரு அடிமுட்டாள்தனமான ஒரு வாசகத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதாவது ஒரு அழகு இருந்தால் அறிவு இருக்காதான், ஏன்னா அந்த அழகை பற்றி தான் அந்த பொண்ணு நினைப்பாலாம். அவள் அறிவு, அரசியல், எனக்கு அரசியல் பேச தெரியாது, எங்களுக்கு பாலிடிக்ஸ் தெரியாது, இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகள் தெரியாது, எனக்கு புத்தக வாசிப்பு கிடையாது அப்படின்ட்டு மேக்கப் திங்ஸில் மட்டும் இந்த கவனம் செலுத்துகிற மாதிரி ஒரு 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 டால், அப்படி ஒரு டாலாக தானே பெண்ணை இருக்க விரும்புகிறாங்க. ஸோ ஒரு பொம்மையாக ஒரு பெண் இருக்கணுங்கிற ஒரு சமூகம் நினைக்குது. அதையெல்லாம் உடைத்தெறியும் விதமாக நம்ம தமிழ்நாட்டிலிருந்து சென்ற ஸ்ரீதேவி அவர்களுடைய மகள் ஒரு பேட்டியில் அவ்வளவு அழகான அரசியல், வெறுமனே மோடி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு இந்த மாதிரி அரசியல் இல்லை, ஆழமான அரசியல், டெப்த் பாலிடிக்ஸ் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒருவேளை ஒரு காலகட்டத்துக்கு போகணும்னா நீங்கள் எந்த காலகட்டத்துக்கு போவீங்கன்னா, அவங்க சொல்கிறாங்க, மகாத்மா காந்தி அவர்களும் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களும் உரையாடிய அந்த களத்தை நேரில் சந்திக்க ஆசை அப்படிங்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, சாதி குறித்து ஒரு தீர்க்கமான பார்வையும் வரையறையும் உணர்வும் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் காந்தியிடம் சாதி குறித்து ஒரு பரிணாம வளர்ச்சி இருந்ததுங்கிறாங்க. சாதி குறித்து தொன் தொடக்க காலத்தில் அவர் வைத்திருந்த கருத்திலிருந்து மாறுபட்டுக்கிட்டே வந்தார். எவ்வளோ ஒரு ஆழமான அலசல். காந்திக்கு தீண்டாமை குறித்து சாதி குறித்த பார்வையில் மாற்றம் வந்துகிட்டே இருக்கு. தன் நாம் வந்து தப்பு செஞ்சுக்கிட்டே இருக்கோம், தவறுகளிலிருந்து திருத்தி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறார். அம்பேத்கர் தெளிவாக சொல்றாரு, சாதி ஒரு நோய், சாதி ஒரு மோசம், சாதி ஒரு அயோக்கியத்தனம், சாதி ஒரு சுயநலம் என்பதில் அம்பேத்கர் தெளிவாக இருக்கிறாரு. கடைசி வரை அவருடைய கொள்கையில் மாறல. ஆனால் காந்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சாதிய சனாதன சக்தியிடமிருந்து விடுபட்டே வர்றாரு. ஒரு மாற்றம் வருது அப்படிங்கிறத ஒரு எவ்வளோ ஒரு ஒரு நுட்பமான பார்வையும் ஒரு ஆழமான அலசலும் ஒரு திறனாய்வு மனநிலையும், முத ஒரு திறந்த மனசு வேணும். ஓப்பனாக காந்தி குறித்து ஒரு உரையாடல். காந்தியை அவங்க எதிரியாக பார்க்கல, காந்தியை படிக்கிறாங்க, அப்படியே காந்தியை படிக்கிறாங்க. அதோட ஒரு ஒப்பிட்டு பாபா சாஹேப் அம்பேத்கரை படிக்கிறாங்க. அவருடைய வாழ்வியல், இவருடைய வாழ்வியல், இவர் சாதியை எப்படி உள்வாங்குறாரு, சாதியால் இவர் என்ன அனுபவிச்சிருக்காரு, அவர் என்ன அனுபவிச்சிருக்காரு. இந்த ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சயின்ஸை ஒரு சமூக யதார்த்தத்துடன் பொருத்தி பார்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளுக்கு போய் அவங்க ரெண்டு பேரும் உரையாடியதை நான் கேட்க விரும்புகிறேன்னு ஒரு இளம் நடிகை பேசுகிறார் என்றால் உண்மையில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நடிகைகள்னாலே முகத்தை எப்படி அழகாக வச்சுக்கிறது, எப்படி வயசாக ஆக மார்க்கெட்டு குறையாமல் இருக்க என்னென்ன வேலைகள் செய்யலாம், சம்பளத்தை ஏற்றுறதுக்கு என்னென்ன பண்ணலாம், எந்த தயாரிப்பாளரை பாராட்டலாம், எந்த அரசியல் தலைவரை பாராட்டலாம், ஐயா பிரதமரை பாராட்டலாம், ஐயா ஆளுங்கட்சிகளை பாராட்டி வச்சுக்கிட்டு எப்படியாவது அவார்டு வாங்குறதுக்கு முயற்சிக்கணும். இப்படி யோசிக்கிற நடிகைகள் மத்தியில் அரசியல் குறித்தும் காந்தி குறித்தும் அம்பேத்கர் குறித்தும் பேசியிருக்கிறார் என்றால் உண்மையில் நல்ல தொடக்கம். எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி வரை ஒரு நடிகைகள் இப்படி பேசினது கிடையாது. அப்படியே பேசினாலும் வலதுசாரி அரசியல் தான் பேசுவாங்க. கௌதமி, குஷ்பு, நிறைய நடிகைகள், கஸ்தூரி, இவங்க எல்லாம் பாருங்கள், ஆளும் வர்க்கத்துக்கும் அதிகார வர்க்கத்துக்கும் அப்படியே ஆமாசாமி போடுறது, அவங்களுடைய கருத்துக்களை வலதுசாரி கருத்துக்களை உட்காந்துக்கிட்டு இதுதான் சரி என்று பேசுவதுதான் இவர்களுடைய நிலையாக இருக்கிறது. ஆனால் இவ்வளோ சின்ன வயசுலேயே இவர் வந்து இவ்வளோ ஒரு அர ஆழமான அரசியல் நோக்கி பேசுகிறாருங்கிறப்ப ஒரு நம்பிக்கை கீற்று நமக்கு தெரியுது, ஒரு வெளிச்சம் தெரியுது அப்படிங்குவாங்களே, அது மாதிரி ஒரு லைட் தெரியுது. இந்த அளவுக்கு யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க. நடிகைகள்லையும் புத்தகங்கள் படிக்கிறவங்க இருக்கிறாங்க, வரலாறு தெரிஞ்சுக்கிறவங்க இருக்கிறாங்க, அதை நல்ல ஒரு சமூக கண்ணோட்டத்துடன் உரையாடக்கூடிய நடிகைகள் இருக்கிறாங்க. அநேகமாக அந்த நெறியாளர் இதை எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. நான் அந்த காலகட்டம்னோட எதையாவது ஒரு போய்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸு வாங்க ஆசைப்பட்றேன், இந்த இதில் நான் வாழ ஆசைப்பட்றேன், சுவிட்சர்லாந்தில் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன், இந்த மாதிரி தான் நடிகைகள் வந்து கரடி பொம்மையை கட்டிப்பிடிச்சி தூங்குறது. இப்படியே தான் படங்களும் காமிச்சிருக்கிறாங்க. மக்களுக்கும் நடிகைனா இப்படியே பார்த்து பழைய சூழ்நிலையில் ஒரு பெண், ஒரு நடிகை, நீங்கள் வச்சிருக்க வரையறையை தாண்டி நான் அரசியல் பேசுவேன், எனக்கு இந்த மாதிரி உணர்வுகள் உண்டுன்னு காண்பித்திருப்பது இப்போ உள்ள பெண்களுக்கு. ஸோ நடிகைனா இப்படி பேசணும், ஒரு பெண்ணா ஒரு அரசியல் பேசணும், பெண்ணும் அரசியல் பேசலாம், பெண்கள்னாலே அரசியல் பேசக்கூடாது, சும்மா ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஏதோ மேனாமணிக்கு திறமை தான் பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலையிலிருந்து தான் உடைத்தெறிந்து, நடிகைகள்னாலே ஒரு மேனாமணிக்கு தனமாக இருக்கணும், மேக்கப்பு ட்ரெஸ்ஸு இதை தவிர்த்து வேறு எதுவும் யோசிக்கக்கூடாது அப்படிங்கிறத தாண்டி இவ்வளோ பெரிய அரசியல் அவங்களும் பேசியிருக்கிறாங்கன்னா எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நான் கூட யோசிப்பேன், PRAKASHRAJ மாதிரி ஒருத்தர் தானே ரொம்ப ஓப்பனாக அதிகார வர்க்கம், ஜிஎஸ்டி, வரி போடுவது இதெல்லாம் குறித்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, வேறு யாரும் பேசுவது இல்லையே, ஏன் தமிழ்நாட்டில் கூட அப்படி யாரும் பேசுவது இல்லையேன்னு வருத்தமாக இருக்குது. பேசுகிறாங்க அவ்வப்போது, இப்போ இப்போ பொன்வண்ணன்லாம் அப்பப்போது பேசினாலும் ஒரு பெரிய ஒரு பெரிய இந்த ரேஞ்சுக்குள்ள ஒரு நடிகர்கள் யாரும் அப்படி பேசுவது இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்கும். எங்கேயுமே இல்லை, தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய நடிகர்கள் வந்து மோடி வந்து வாங்க ராமர் கோயிலுக்குன்னா அடுத்த நிமிஷம் எஸ் பாஸ் அப்படின்னு வந்து நிற்கக்கூடிய ஆட்களாக தான் இருக்கிறாங்க. அந்த விதத்தில் நீ அடுத்து வரக்கூடிய two K kids, Gen Z கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த தலைமுறையாவது அதிகார வர்க்கத்தை பார்த்து ஏன்பா இப்படி பூமர்த்தனமாக பேசுகிறீங்க, ஏன் பழமைவாதமாக பேசுகிறீங்க என்று கேள்வி கேட்கக்கூடிய தளமாக வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த JANVIKAPOOR பேசியிருக்கக்கூடிய இந்த அரசியல் என்பது ராஷ்மிகா, இந்த கங்கனா ரணவத்து, இந்த அக்ஷய்குமார், இந்த ஆளும் வர்க்கத்தை அப்படியே ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய காக்கா கூட்டங்களுக்கு சரியான பாடமாக இருக்கும். தயவு செய்து இவர்கள் பேசுவதை கேளுங்கள். அரசியல் என்றால் என்ன, சமூகம் என்றால் என்ன, மக்கள்னா என்ன, நம்ம கைத்தட்டி ரசிக்கிறானே ரசிகன், அவனுக்கு ஏதாவது உருப்படியாக செய்யணும்னு தயவு செய்து நினைங்க. அதை விட்டு அதிகார வர்க்கம், பணக்காரர்கள், தொழிலதிபர்களுக்கு வால் பிடித்தே வாழணும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிற மாதிரி தான் JANVIKAPOOR மாதிரி நடிகைகள் உருவாகிக்கிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் பிரகாஷ்ராஜ்களும் ஜான்வி கபூர்களால் நிறைந்த திரையுலகம் வரப்போகிறது. அப்படி ஒரு திரையுலகம் வரணும்னா இவர்களை பாராட்டி ஊக்குவித்து இவர்களை மக்களிடம் கொண்டு செல்கின்ற ஊடகங்கள் வேணும். அதே மாதிரி இது மாதிரி தவறு செய்கின்ற நடிகைகள் நடிகர்களை தோலுரித்து காட்டுகின்ற ஊடகங்களும் வேணும். அந்த விதத்தில் அப்படி ஒரு ஊடகமும் அப்படி ஒரு அக்கறை கொண்ட நடிகர்களும் இருந்தால் உண்மையில் ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை நாம் உருவாக்கலாம். அந்த விதத்தில் PRAKASHRAJ, JANVIKAPOOR போன்றவங்க அதிகார வர்க்கத்தின் செவிலில் அறைந்திருக்கிறார்கள், துணிச்சலாக அறைந்திருக்கிறார்கள், எங்களுக்கு எந்தவித பயமும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் என்பதற்கு நாம் JEEVA Cinema அவர்களுக்கு ஒரு சல்யூட்டை வைக்கிறாங்க.
இது போன்ற சினிமாவினுடைய பேசப்படாத பக்கங்கள், பேசப்பட வேண்டிய செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.